சிம்பிளாக முடிச்சுக்கிறேன். நல்லா ஜாலியாக பண்ணியிருக்கோம். ஜாலியான படமாக இருக்கும். தியேட்டரில் ஜாலியாக பாருங்கள். Thank you.
இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் இந்த ராகுல் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் இந்த ப்ராசஸ். டூ இயர்ஸாக நம்ம போராட்டிட்டு இருக்கோம். ஃபைனலாக ரிலீஸ் ஆயிருக்கு, ரிலீஸ் ஆகுது. So I'm very very happy. And of course நீங்கள் உங்களுக்கு சதீஷ் டேரக்டர் பற்றி நிறைய தெரியும் ஆல்ரெடி. ரொம்ப ஜாலியான ஆள், ரொம்ப ஃபன்னாக இருந்தது ஆஹ் இந்த process. So thank you thank you and thank you to Kavin Anna also for being a huge support. And <laughs> of course Preethi Asrani ரொம்ப ரொம்ப ந- ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக I am sure you all will really like it. <laughs> டிஓபியோட visuals நீங்கள் எனிவே பார்த்துருக்கீங்க, ப்ரோமோ சாங், ட்ரெய்லர் எல்லாத்துல. ஸோ அது <laughs> ரொம்ப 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 நல்லா வந்திருக்கு படம். ஸோ ரொம்ப ஜாலியான படம். It's complete family entertainer, comedy. So please Friday வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
அதாவது என்னென்னா, இந்த படத்தோட முதல்ல வந்து இந்த படத்தோட விழாநாயகன் மியூசிக் டைரக்டர், அவருக்கு வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தபடியாக டைரக்டர் டைரக்டர் வந்து ஒரு நல்ல கோரியோகிராஃபர், ஒரு யங் கோரியோகிராஃபர். அவர் படத்தில் டைட்டில் கிஸ் வச்சுருக்காரு. படத்தில் வர போகிற அத்தனை டெக்னீஷியனையும் அடிக்கடி அவர் கிஸ் அடிச்சுக்கிட்டே இருப்பார். ரியலாக வந்து ரொம்ப ஜாலியான டீம், ஒரு நல்ல படம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இந்த படத்தில் வந்து ஒரு டிஓபியோட ஃபோட்டோகிராஃபரோட ஒர்க்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக எடிட்டர் அவர் கொடுத்த வேலையை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் வேணும். ஒரு கிரியேட்டருக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருந்தால் தான் அந்த படத்தில் அவங்களை ஒர்க் பண்ண முடியும். இந்த ஸ்பேஸை வந்து ஒரு படத்துக்கு வந்து ரெண்டு பேர் கொடுக்கணும். ஒன்று வந்து டைரக்டர், இன்னொரு வந்து ப்ரொடியூசர். இவங்க ரெண்டு பேரும் டெக்னீஷியன் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லா டெக்னீஷியன்ஸும் அவங்களோட தி பெஸ்ட்டை இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. படமும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெய்லர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லா வந்திருக்கு.
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, டாடா வந்து த்ரீ இயர்ஸ் இருக்கலாம், லைக் ஆ த்ரீ இயர்ஸ் டூ இருக்கும்ல. இதே ஸ்க்ரீனில் டாடா நானும் கவினாவும் ஒன்றா உட்காந்து பார்த்தோம் இதே ஸ்க்ரீனில். இப்போது இதே ஸ்க்ரீனில் கவினா பக்கத்தில் உட்காந்து ஒரு சீனே எடுத்து நடிச்சாச்சு அந்த படம் ஃபுல்லாக. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இந்த படமே வந்து ஒரு மேஜிக் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் வந்து ஃபரானான்னு ஒரு மூவி பண்ணோம் நெல்சன் சார். அதுக்கு அதுக்கப்புறம் கவினை நான் கால் பண்ணார், இந்த மாதிரி செல்லம் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன், கதை உனக்கு ஓகேனா நீ பண்ணு அப்படின்னு. இன்னும் ஓகேனா பண்ணா எனக்கு அதுலேயே ஷாக்கு, என்னது எனக்கு ரொம்ப நர்வஸ் ஆகிடுச்சு. அப்புறம் சதீஷ் நான் கால் பண்ணிட்டு, bro I am Sathish choreographer, call பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். சொன்னோன்னே ஆ தெரியும்ண்ணா ஓகேண்ணா இந்த மாதிரி கதைலாம் சொன்னார். இப்படி தான் இருக்கும். மெயினாக அந்த படம் டைட்டிலே வந்து புலியா சொல்லியே வந்து என்னை வச்சு தான், டீசர்லேயும் சரி ட்ரைலரும் சரி, அது ரொம்ப அருமையாக அமைஞ்சது. அண்ட் சொன்னோன்னே நான் இந்த மாதிரி பொதுமக்களுக்கு ஸோ சொன்னோன்னே இங்கே பாரு, நான் உங்ககிட்ட இது பண்ணுறியா பண்ணலன்னா நான் கேட்கல, நீ தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொன்னார். ஸோ அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அண்ட் இந்த படத்தில் நடக்கும்போது இது ஒரு பெரிய ஒரு லாங் ஸ்டோரி தான். ஏகப்பட்ட சீனில் வந்து சோஷியல் அவேர்னஸும் நான் பண்ணியிருக்கேன். அது படம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் விடிவி கணேஸ்வர், நான் விடிவி படத்தோட பெரிய ஃபேன். ஸோ அவரோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஹரிஷனா விஷுவலாக வந்து பயங்கரம், எல்லாருமே என்கிட்ட சொல்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சொல்கிறாங்க விஷுவல்ஸ்லாம். ஸோ சூப்பராக வந்திருக்குண்ணா, thank you. உங்களோட அந்த டிஓபியில் நான் நடிச்சிருக்கேன்னு ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஜென் மார்டினா, நான் யூஸ்வலாக நான் வந்த பிளாட்ஃபார்மே வந்து இந்த டிக்டாக் மியூசிக்கலி டைம்ஸில் தான் வந்தேன். ஸோ அவரோட ஒர்க் டாடாலேருந்து நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இப்போ அவரோட மியூசிக்கில் நான் வந்து ஒரு பாட்டாக நினை இருக்கிறேன்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் அந்த த்ரீ டியோட அந்த பேஸ் கிட்டார் வெர்ஷன் தனியாக அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸோ அது ரொம்ப அடிக்டிவாக இருந்துச்சு. And Preethi G and Preethi G அது ஸோ ரீசெண்டாக அயோத்தி மூவியில் பயங்கரமாக அவங்க பண்ணதில் பார்த்து ரொம்ப ஸ்டன் ஆகி நிறைய பேர் இருப்பீங்க. பட் இந்த மூவியில் அப்படியே கான்ட்ராஸ்டாக ஆப்போசிட்டான ஒரு ஒரு பிரீத்தியை அவங்க நீங்கள் பார்ப்பீங்க. So so happy work with you Preethi G. And Pranav பிரணவண்ணா ரொம்ப ஸ்வீட்டு. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அடுத்த படத்தில் லீடாக பண்ணுறதுக்கான முழு வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரி கெட்டப்பில் தான் வந்திருக்காரு. ஸோ அதுக்கும் வாழ்த்துக்கள்னா. அண்ட் ராகுல் சாருக்கும் ரொம்ப பெரிய thanks என்னை இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக வச்சதுக்கு. அண்ட் it's my check என்னோட ரெண்டாவது படம் பண்ணியிருக்கேன். அண்ட் அடுத்ததும் இன்னொரு படமும் பண்ண போகிறேன். ஸோ கவினனாக்கு கண்டிப்பாக வந்து லைஃப் லாங் அவருக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். Because தப்பாக எதுவும் சொல்லலாம். ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக, ஏன்னா நான் குக் வித் கோமாளி டைமில் நான் இருக்கும்போது நான் என்ன பண்ணிட்டு இருந்தேனேன்னு தெரியல, நான் பாட்டுன்னு போவேன். எல்லாருக்குமே இப்போ வரையுமே பிடிக்கும். சீசன் டூ அது ரொம்ப ஃபினாமினான சீசன். ஸோ அப்போ வந்து திடீர்னு பார்த்தா என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து கவினா ஃபாலோயிங் you அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஷாக்கு, என்னடா இது நடக்குது, நம்ம அக்கௌண்ட் தானான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். அப்புறம் வந்து நான் தேங்க்ஸ்ண்ணா, ஃபாலோ பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இல்லைப்பா உன்ன மாதிரி ஒரு கேரக்டர் இல்லை, கவினா நான் வந்து ரியல் லைஃப்லையும் டிஜிட்டல் லைஃப்லையும் ஃபேக்காக இருக்க மாட்டார், ரியலாக தான் இருப்பார். Is a real person.
Thank you. So அப்போ வந்து எங்கள் இல்லை எங்களோட கேங்லேயும் இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான், ஸோ நீயும் அந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்போ வந்து சொன்னார். டாடா மூவி இன்டர்வியூவில் இந்த ப்ராஜெக்ட் நீ தான் பண்ணுற மாதிரி கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ அதுலேருந்து இது இன்ன வரையுமே அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக சீன்லாம் இருக்கட்டும், அவர் வந்து இந்த படம் நல்லா வரணும், நீ ஒழுங்காக பண்ணோன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மட்டும் தான் அவரோட மனசில் இருக்குது. அண்ட் கண்டிப்பாக அவரோட தாட்ஸ்க்காகவே கண்டிப்பாக இந்த மூவி ஒரு சூப்பரான ஹிட்டாக, ஒரு ஜாலியான ஒரு கலர்ஃபுல்லான மூவி நீங்கள்லாம் பார்ப்பீங்க. So thank you so much for opportunity. Satish அண்ணாவுக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ண்ணா. அவர் வந்து அவர் வந்து நீங்கள் வந்து பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் அந்த ஸ்பீட் லிமிட்டில் பார்த்தாலுமே அவர் வந்து டூ எக்ஸில் தான் இருப்பார். அவருக்கு இந்த ஸ்லோமோலாம் இல்லை, டக்கு டக்குன்னு இந்த பக்கம் கச்சக் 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 கச்சக், எனக்கு ஒரு பக்கம் தலையை சுற்றிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜிக்கான ஒரு பர்சன். ஸோ ரொம்ப ஸ்வீட்டு. தேங்க்யூண்ணா, thank you so மச்ண்ணா. And thank you so much நீங்கள் வந்து எல்லாருக்குமே. கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டு அடுத்தடுத்து நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அதான் ஃபர அந்த ஆடியோ லான்ச்சை சொல்லியிருப்பேன், தப்பி தவறி சினிமாக்குள்ளே வந்துட்டேன், தப்பு தவறு செய்யாமல் என்னை பார்த்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you, love you all.
டீமாகவே ரொம்ப ஜாலியான ஒரு டீமு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து இந்த மாதிரி படம் ஃபஸ்ட்டு எங்கள் கூட, ஏன்னா படம் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆகும்போது இந்த படம் எனக்கு வந்திருக்கு. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பயந்தேன், என்னடா பண்ண போகிறோம், எப்படி முடிச்சிட முடியுமான்னு. பட் ஆனால் கவினண்ணாவோட சப்போர்ட் அண்ட் சதீஷ் அண்ணா ரொம்ப சில்லு, ரொம்ப என்கரேஜிங். ஸோ அப்படி இருக்கும்போது என்னால் ஒரு செவன் சாங்ஸ் வந்திருக்கு இந்த ஆல்பமில். ஸோ வந்து இந்த நேரத்தில் வந்து அனி சாருக்கு ரொம்ப நன்றி. அவர் திருடின்னு ஒரு சாங் பாடி கொடுத்துருக்காரு. So and also Vignesh Shivan Anna, so அவங்க ஒரு லிரிக்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ், சூப்பராக பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி விடிவி சார் வந்து எனக்கு தெரிஞ்சு, எனக்கு நான் நிறையா பார்த்துருக்கேன், ஆனால் வந்து இந்த படத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அவரோட பெர்ஃபார்மன்ஸ். ரொம்ப ரொம்ப லவ் பண்ணி, எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிருந்துச்சு அவரோட பெர்ஃபார்மன்ஸ். ஸோ அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் அப்புறம் பிரீத்தி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு, சூப்பர். அப்புறம் டிஓபி ஹரிஷ் அண்ணா, அப்புறம் ஆர்சி பிரணவ், லாஸ்ட் ஃபிலிமே அவங்களோட காம்பினேஷனில் தான் ஓவிந்தன் பேபின்னு ஒரு படம். ஸோ அதுவும் சூப்பராக எங்களுக்கு ஒர்க் ஆச்சு. ஸோ அதுதான். So thank you so much, thank you so much.